நேற்று இரவு மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட மாவட்ட உயர் அதிகாரிகளோடு நடத்தின ஆய்வு கூட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய பணிகள் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பணிகள் இன்னும் நிறைவேற்றப்பட வேண்டிய பணிகளை கொடுத்து ஆய்வு செஞ்சோம் இந்த மாவட்டத்திற்கான தேவைகளை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் அதை ஒட்டி இந்த மாவட்டத்துக்கான பதினோரு புதிய அறிவிப்புகளை நான் இங்கு வெளியிட விரும்புகிறேன் முதல் அறிவிப்பு சாத்தனூர் அணையோட உபரி நீரை நந்தன் கால்வாயில கிடைக்கிறதுக்கான ஊட்டு கால்வாய் அமைக்கணும்னு செஞ்சி விக்கிரவாண்டி விழுப்புரம் வானூர் பெண்ணாத்தூர் மற்றும் திருவண்ணாமலை பகுதி உழவர் பெருமக்கள் பல ஆண்டு காலமாக கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க நீண்டகால கோரிக்கையை நிறைவேற்ற வகையில் முன்னூற்றி நாலு கோடி ரூபாய் செலவுல திட்டம் செயல்படுத்தப்படும் ரெண்டாவது அறிவிப்பு விழுப்புரம் வட்டத்தில் கடந்த ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டு வெள்ளத்தால் சேதமடைஞ்ச தலவா நோவு அணைக்கட்டு எண்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்படும் மூன்றாவது அறிவிப்பு கண்டமங்கல ஊராட்சி ஒன்றியத்தில் சங்கராபாணி ஆற்றின் குறுக்கே பழுதாவூர் அருகில முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தடுப்பணை அமைக்கப்படும் நான்காவது அறிவிப்பு மற்றும் கோழியனூர் ஒன்றியங்களில் கிராம மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் புதிய கூட்டுக்குடி திட்டம் செயல்படுத்தப்படும் ஐந்தாவது அறிவிப்பு விக்கிரவாண்டி பெரூராட்சியில் இருக்கிற கக்கன் நகர்ல ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் பல்நோக்கு சமுதாய கூடம் அமைக்கப்படும் ஆறாவது அறிவிப்பு செஞ்சு மற்றும் மரக்கானத்துல தலா ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் தொடங்கப்படும் ஏழாவது அறிவிப்பு திருமாமாத்தூர் அபிராமேஸ்வரர் கோயில் இடத்துல இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருமண மண்டபம் சமையற்குடம் மற்றும் உணவருந்தமிடம் ஆகியவை அமைக்கப்படும் எட்டாவது அறிவிப்பு விழுப்புரம் நகராட்சி எல்லைக்குட்பட்ட சாலாமேடு பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்ற வகையில் ஐந்து கோடி ரூபாய் செலவில் திருப்பாச்சானூர் ஆற்றுப்புடைகளில் இருந்து குடிநீர் வழங்கப்படும் ஒன்பதாவது அறிவிப்பு விழுப்புரம் நகராட்சியின் பழம்புற அலுவலக கட்டணம் ரெண்டு கோடி ரூபாய் பொதுமக்களுக்கு பயன்படுகிற வகையில அறிவிப்பு தென்னமாதேவி அயனாம்பாளையம் கிராமங்கள்ல பம்பை ஆற்றின் வடகரையில் சங்ககால தொல்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இந்த பகுதிகளில் தொடர்ந்து அகழ்வாய்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்படும் பதினோராவது அறிவிப்பு வேலூர் அணையிலிருந்து மயிலம் பாதிர புளியூர் வழியாக செல்லும் பதினைந்து கிலோமீட்டர் சாலை எட்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும் சமீபம் சமீபமா நான் சுற்றுப்பயணம் செஞ்ச மாவட்டங்கள்ல அதிக அறிவிப்புகளை பெற்ற மாவட்டம் எந்த மாவட்டம் கேட்டீங்கன்னா இந்த விழுப்புரம் தான்